Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
என்ன பிரச்சனை சொல்லுங்க. என்ன?
வண்டி ஆட்டி ஆட்டி கீழே விடுறேன் தான். என்ன ஒன்று இல்லை ஒன்று இல்லை ஒன்று ஆக்சிடென்ட் என்ன பண்ணுறது?
ஏன் இதில் ஏறுற?
ம்.
டெய்லி வர்ற இதில் என்ன எப்படி சார்?
அரசாங்கம் பாஸ் கொடுத்தோம், அது வந்து இது பண்ணல.
அவங்க ஏற்றுக்க மாட்றாங்க, இடம் இல்லைன்றது.
ஏற்றுக்க மாட்டேன்னா இடம் இல்லை, சீட்டு இல்லை, சீட்டு இல்லை.
இதே மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்க சார், சீட்டு இல்லைன்றது.
உங்களுக்கு வேற பஸ்ஸே கிடைக்கலையா? பஸ் ஸ்டாப்பில் இறங்கிய அப்பாவி தம்பதி, டிரைவர் செய்த அதிர்ச்சி செயல், அடுத்த நாள் அரங்கேறிய சம்பவம்.
எங்கேருந்து எங்கேருந்து வந்து ஏறினீங்க?
வேலூர் புது பஸ் ஸ்டாண்ட் செல்லியம்மன் கோயில்.
ஓகே, என்ன சொன்னார் கண்ட்ராக்டரு?
நாங்கள் ஏறி பஸ் பா பாஸ் பண்ணோம்.
சரிங்க.
ரெண்டு வேளை இதிலே வர்றீங்க.
ம்.
அப்படி என்ன எப்படிங்க? எது வந்தால் இதில் ஏறிக்கிறோம்.
அவங்க இறங்க, இப்போ அந்த அம்மா இறங்கறதுக்கு முன்னாடி பஸ் எடுத்துட்டாங்களா?
ஆ நின்றுட்டாங்க.
நின்ன பிறகு தான் இறங்குனேன்.
ஆ
இறங்கி அவங்க இறங்கும்போது நின்று என்ன மாதிரி தான் இருந்துச்சு.
ஆ
டக்குன்னு நவுத்து டக்குன்னு நவுத்தாங்க. கம்பி பிடிச்சினே இருக்கிறாங்க, நவுத்திட்டாங்க.
ஆ அடி இப்போ கீழே வந்தாங்க, அடி ஏதப்பட்டதா?
அடியில் எதுவும் படலை.
கீழே வயல் மண்ணில் உராசின்னு போயிட்டு
ம்.
அந்த இலவச பஸ் பார்த்து கொடுத்துருக்குது, அதை வச்சு தான் வர்றேன் நான்.
ஆ ம்
ஏன் இதில் ஏறுற?
ம்.
டெய்லி வர்ற இதில் என்ன எப்படி சார்?
அரசாங்கம் பாஸ் கொடுத்தோம், அது வந்து இது பண்ணல.
அவங்க ஏற்றுக்க மாட்றாங்க, இடம் இல்லைன்றது.
ம்.
ஏற்றுக்க மாட்டேன்னா இடம் இல்லை, சீட்டு இல்லை, சீட்டு இல்லை.
இதே மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்க சார், சீட்டு இல்லைன்றது. நாங்கள் மாற்றுத்திறனாளிக்கு சீட்டு இருக்குது, நாங்கள் கேட்கறது இல்லை.
ஆ ஆ ஆ
பரவாயில்ல, ஏதோ ஏற்றின்னு போகிறாங்க.
இன்னும் அதெல்லாம் இடம் ஏற்றவே மாட்டோம்.
ஏதோ இன்னும் அதெல்லாம் இன்னும் அதிகமாக ப்ரெஸ் பண்ண கேட்டோன்னு வச்சுக்கோங்க, ஏற்ற மாட்டாங்க, நிற்க வைக்கிறது இல்லை.
ம்.
ஆனால் ஒரு சிலர் வந்து கூப்பிட்டு ஏற்றி சீட்டு கொடுத்துட்றாங்க.
கூப்பிட்டு ஏற்றின்னு போகிறாங்க, அதுலேயும் நல்லவங்க இருக்கிறாங்க.
ஆ ம். இப்போ உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட சீட்டில் நீங்கள் உட்காரலீங்களா இப்போ?
ஆ சீட்டு உங்களை மாதிரி பேசஞ்சர் ஒருத்தர் கூட ரெண்டு பேர் ஏந்துக்குனாங்க வாணியம்பாடிக்கார்.
இல்லை இல்லை, சீட்டு வந்து வேற ஒருத்தர் இல்லை
ம். ஆனால் இப்போ மாற்றுத்திறனாளிக்கு ஒதுக்கப்பட்ட சீட்டில் நீங்கள் உட்காரல.
அவங்க எழுந்து இடம் விட்டாங்க, கொல்ல.
ம்.
அது இவங்க கேட்டும் கொடுக்கறது கிடையாது.
சார், நீங்கள் போனீங்கன்னா சுத்தமாக ஏற்றவே மாட்டாங்க எங்களை.
வாங்கியும்
இல்லைங்க, போட்டு இல்லைங்க, நியூஸ் போட்டால்
உங்களை பார்த்தாவே ஏற்றாதீங்கன்னு சொல்லிடுவாங்க அவங்க டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம்.
எல்லா டிபார்ட்மெண்ட் சொல்லிடுவாங்க சார். அவங்க இந்த மாதிரி போட்டாங்க எங்களை, அவங்க அவங்களே விழுந்து போட்டு எங்கள் மேலே
என்னன்ட்டு?
அவங்களால பிரச்சனை எனக்கு,
சொல்லிட்டாங்க,
ஆ
அதனால பார்த்தா ஏற்றவே
அவங்களே விழுந்துட்டாங்க,
ம்.
ஏற்றாதீங்க உங்களை.
இவங்களை ஏற்றாதீங்க பார்த்தாட்டி.
எ எப்படி நீங்கள் கீழே விழுந்தீங்க இப்போ?
ஆ
எப்படி விழுந்தீங்க?
சார், அவங்க வந்து வண்டி கொஞ்சம் நின்ன மாதிரி தெரிஞ்சதுனால தான் விழுந்துட்டு இறங்குனாங்க,
இல்லை இல்லை, நின்றுச்சு, இறங்கிட்டேன்.
ஆ.
இறங்கும் போது மூவ் பண்ணிட்டாரு.
மூவ் பண்ணிட்டாங்க.
ஓஹோ, கவனிக்கல. கண்டக்டர் கவனிக்கல, டிரைவர் கவனிக்கல.
அவங்க அவனை ரெண்டு பேரும் கவனிக்கல. வா, நாங்கள் எப்பவுமே எங்களுக்கு முன்னாடி இறங்கும் இறங்குனா தான் பார்த்து இறங்குவோம்.
கவனிக்க வண்டி வந்து. ம் ம்
நாங்களே டக்குன்னு இறங்க மாட்டோம். முன்னாடி இருக்கிறவர் இறங்குறாங்க, நாங்கள் இறங்கணும் இல்லை. ஆ இறங்க நிற்கிதுன்னு தெரியுது இல்லை, அப்போ தான் பார்த்து தெரியும்.
ம் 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 ம்.
வேலூர் மாவட்டம் பள்ளிக்கொண்டா அருகே அமைந்துள்ளது திருப்பசமுத்திர கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் ராமதாஸ். இவரது மனைவி விசாலாட்சி. இவர்கள் இருவரும் கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி தம்பதியர். ராமதாசும் விசாலாட்சியும் சேர்ந்து சுயமாக தொழில் செய்து வருகின்றனர். இதில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து இவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வருகின்றனர்.
இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ராமதாஸ் விசாலாட்சி தம்பதி வேலூரில் இருந்து பள்ளிக்கொண்டா வரை சென்று கொண்டிருந்த டி என் இருபத்தி மூன்று என் இருபத்தி ஏழு ஐம்பத்தி இரண்டு என்ற அரசு பேருந்தில் பயணம் செய்துள்ளனர். விழுப்புரம் கோட்டம் வேலூர் மண்டலத்திற்கு உட்பட்ட அந்த அரசு பேருந்தில் ஏராளமான பயணிகள் பயணம் செய்து கொண்டிருந்தனர். இதனிடையே அந்த பேருந்து பள்ளிக்கொண்டா வந்தவுடன் ராமதாஸ் விசாலாட்சி தம்பதி கீழே இறங்க முயற்சித்தனர். இருவரும் அந்த பேருந்தில் இருந்து கீழே இறங்குவதற்குள் ஓட்டுநர் அந்த வாகனத்தை வேகமாக இயக்கியுள்ளார். இதில் நிலை தடுமாறிய அந்த தம்பதி பேருந்தில் இருந்து கீழே விழுந்தனர். அதன் பிறகு இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் ராமதாஸ் விசாலாட்சி தம்பதியை பாதுகாப்பாக மீட்டனர். அதிர்ஷ்டவசமாக அவர்கள் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. அதே நேரம் அங்கிருந்த பொதுமக்கள், வண்டியை பார்த்து ஓட்ட மாட்டீங்களா, அவங்க கீழே விழுந்து ஏதாவது ஆகியிருந்தா என்ன பண்ணுவீங்க என அரசு பேருந்து நடத்துனரை தட்டி கேட்டுள்ளனர். ஆனால் அதற்கு அவர்கள் அலட்சியமாக பதில் கூறியுள்ளனர். அது மட்டுமின்றி கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி தம்பதியிடம், நீங்க டெய்லி இந்த பஸ்ல தான் வருவீங்களா, உங்களுக்கு வேற பஸ்ஸே கிடைக்கலையா என தகாத முறையில் பேசியுள்ளனர். பஸ் கண்டக்டரின் இந்த பேச்சுக்கள் அங்கிருந்தவர்களை கொதிப்படைய செய்தது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பின்னர் இது குறித்து எழுந்த புகாரின் அடிப்படையில் அரசு பேருந்தை இயக்கிய ஓட்டுநர் செந்தில் மற்றும் நடத்துனர் பிரபு ஆகிய இருவரை பணியிடம் நீக்கம் செய்து வேலூர் மண்டல போக்குவரத்து பொது மேலாளர் உத்தரவிட்டுள்ளார்.
ரெண்டு வேளை இதுவே வர்றீங்க.
ஆ
காலையிலே இதுலயே வரீங்க, சாயங்காலமா இதுலயே வரீங்க.
ஏறும்போது கேட்குறாங்க இப்போ வேலூரில் எதில் வந்தால் இவனுக்கு என்ன போச்சு?
ஆ
சோசியல் வேஸ்ட்ல காசு கட்டுதுங்க, சும்மா இல்லை.
பணம் கட்டுது க நமக்கு அந்தந்த துறை.
ஆ
நின்ன பிறகு தானே ஏற இறங்கணும்.
இவன் இஷ்டத்துக்கு இல்லாத அவன் நவுத்தி தள்ளுறான் கீழே.
இல்லை, பாஸ் வச்சுருக்கீங்களா?
ஆ
வச்சிருக்கோமே.
ம். எங்கேருந்து எங்கேருந்து வந்து ஏறினீங்க?
வேலூர் புது பஸ் ஸ்டாண்ட் செல்லியம்மன் கோயில்.
ஓகே. என்ன சொன்னார் கண்டக்டரு?
நாங்கள் ஏறி பஸ் பா பாஸ் பண்ணோம்.
சரிங்க.
ரெண்டு வேளை இதுலேயே வர்றீங்க அப்படின்னா எப்படிங்க?
ம்.
எது வருதோ அதில் ஏறிக்கிறோம்.
அவங்க இறங்க, இப்போ அந்த அம்மா இறங்கறதுக்கு முன்னாடி பஸ் எடுத்துட்டாங்களா?
ஆ நின்றுட்டாங்க.
நின்ன பிறகு தான் இறங்குனேன்.
ஆ
இறங்கி அவங்க இறங்கும்போது நின்று என்ன மாதிரி தான் இருந்துச்சு.
ஆ
டக்குன்னு நவுத்து டக்குன்னு நவுத்தாங்க. கம்பி பிடிச்சினே இருக்கிறாங்க, நவுத்திட்டாங்க.
ஆ அடி இப்போ கீழே வந்தாங்க, அடி ஏதாவது பட்டதா?
அடியில எதுவும் படலை.
கீழே வயல் மண்ணில் உராசின்னு போயிடும்.
ம்.
நம்ம இலவச பஸ் பார்த்து கொடுத்துருக்குது, அதை வச்சு தானே வர்றேன் நான்.
ஆ ம்
ஏன் இதில் ஏறுற, டெய்லி வர்ற இதில் என்ன எப்படி சார்?
ம்.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.